செய்க தரமான செய்க. இந்த ஆட்டம் போதுமா குழந்தை?
இந்த மாட்டை பிடிச்சா 2 லட்ச ரூபா. ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா 1.5 கிலோ வெள்ளி வந்து அதனோட மாட்டோட கொம்பில் சுற்றி இருக்காங்க. இதை பிடிச்சி பாரு, பிடிச்சா 2 லட்சத்தை நீயே எடுத்துக்கோன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஓப்பன் சேலஞ்சு கட்டுக்காங்க. வேறு லெவலில் போகுதுங்க பந்தயம்.
அந்தஸ்தை கூட இழந்துடலாம், ஆனா அடையாளத்தை இழந்துடக்கூடாது. நமக்கு எது நல்லதுங்கிறது நம்ம மண்ணுக்கு தான் தெரியும்.
இந்த சின்ன மாடு நான் நினச்சேன், பார்த்தா கடுகு சிறுத்தாலும் காரம் பெருகாதுன்னு இப்போ காமிப்பான் பாருங்கள். வேறு லெவலில்
இவன் வேண்டாம்னு எதுக்கு? இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம்.
வாடி வாசல்லேருந்து வெளியே வர மாடு பார்க்குறதுக்கு அவ்வளோ கூட்டங்க. என்னடா அவ்வளோ கூட்டம்னு சொல்லி நின்று பார்த்தா வேறு லெவல் த்ரில்லிங்காக இருந்தது. அதான் ஓடுதுங்க 2 லட்ச ரூபா மாடு வேறு லெவலில் ஓடுது. மாட்டுக்கு ஏகப்பட்ட ப்ரைஸ் போட்டிருக்காங்க. டைனிங் டேபிள் அது இதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. பணம் பாருங்கள், 2 லட்ச ரூபா ஓடுது. பிடிங்க பிடிங்க.
வாராயா வாராயா வாராயா, என்னை ஒண்ணு செஞ்சிடாத. ஐயோ அம்மா, ஐயா காப்பாத்துங்க எனக்கு.
தரமான செய்க. இந்த ஆட்டம் போதுமா குழந்தை?
டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்றுறாங்களா?
உன் கதையில நீ ஹீரோ.
ஆனா என் கதையில நான் வில்லன்டா. என்ன சொன்ன நீ? நான் ஒரு அடி வச்சு வந்தவன்.
நம்ம சேலம் ஆத்தூர் கூலமேடு ஜல்லிக்கட்டு வேறு லெவலில் இருக்குது. கூட்டம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. எங்கேயுமே நின்று வீடியோ எடுக்கவோ பார்க்கவோ முடியல. அதனால் இந்த மேட்டில் வந்து நின்று பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் வீடியோ வந்து சூப்பராக வந்திருக்கு, நீங்களே பாருங்களேன். இந்த ரெண்டு ஆடும் அதான் ஆட்டுறீங்க. இந்த மாதிரி சரியாக வாடி வாசல் கவர் பண்ண முடியலைங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து சூப்பராக கவர் பண்ணிடலாம். எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல் நண்பர்களே.
இதே கொஞ்சம் கட்டாமுட்டாங்கும் பாய், கட்டாமுட்டாங்கும். அது உங்களோட சேர்ந்ததுதான். எல்லாத்தையும் ஒன்னா ஏத்திட்டு போய் என்ன பண்றது?
வாடி வாசலுக்கு வர மாடு தாங்க நம்ம பார்த்துருக்கோம். இந்த மாட்டை கொண்டு வரதுக்கு அவங்க எவ்வளோ பாடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். மறக்காமல் நம்ம தியாகராஜன் subscribe பண்ணிக்கோங்க நண்பர்களே.
வாடி வாசலுக்கு மாடு கொண்டு வரதுக்கு இவங்க வந்து எவ்வளோ மெனக்கெடுறாங்க. ஒரு டோக்கன் போடுறதுக்கு 3000 ரூபாய் டோக்கனுக்கு வந்து ஒரு ப்ரைஸ் அடிச்சிருக்கு. அது பார்த்தீங்கன்னா ஒரு போனி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க எப்படி எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வராங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you நண்பா, பாய்.